Hi friends, welcome to Uma's Healthy Kitchen. இன்றைக்கி நாம் டேஸ்டி மற்றும் ஹெல்த்தியான பனங்கிழங்கு காரப்புட்டு செய்கிறது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு ஆறு டு ஏழு பனங்கிழங்கு எடுத்துக்கோங்க. நீங்கள் பனங்கிழங்கு ஃப்ரெஷ்ஷாக வாங்கி செஞ்சிங்கன்னா மேலே இந்த மாதிரி கருப்பாக வராது. நான் ஆல்ரெடி வாங்கி டூ வீக்ஸ் ஆகிடுச்சு, அதனால தான் மேலே இந்த மாதிரி வந்திருக்கு. அதனால் அது கெட்டு போயிடுச்சுன்னு கிடையாது. அதை மேலே மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டாக அதை கட் பண்ணிக்கோங்க. மேலே இருக்கிற நாரை கொஞ்சம் க்ளீன், எவ்வளோ க்ளீன் பண்ண முடியுமோ க்ளீன் பண்ணிவிட்டு அதை ரெண்டாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு ரெண்டு விசில் மட்டும் விடுங்க. ஏன்னா குழஞ்சிடுச்சுன்னா நம்மளுக்கு துருவுறதுக்கு வராது. அதனால் ஒரு ரெண்டு விசில் மட்டும் விடுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு விசில் வர வர வெயிட் பண்ணலாம். இது ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க. நார்மலாக இந்த நாருக்கு பயந்துட்டு சின்ன குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. பட் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறப்ப குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சுன்னு. இப்போ இந்த மேலே இருக்கிற நாரை நம்ம எடுக்கிறது ஈஸியாக இருக்குங்க, ஆல்ரெடி நல்லா வெந்ததுனால. இப்போ இதை ரெண்டாக இப்படி பிரிச்சுக்கோங்க. அதுக்கு நடுவில் ஒரு கா குச்சி மாதிரி இருக்கும், அதை எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் கையை வச்சு இதை எடுத்துடலாம். அதுக்கும் மேலேயும் லைட்டாக நார் இருக்கும். அதை வந்து நீங்கள் தே நம்ம கேரட் துருவோம் இல்லையா, அதை வச்சு லைட்டாக மேலே சுரண்டி எடுத்தாலும் சரி, இல்லைன்னா உங்கள்கிட்ட நைஃப் இருந்துச்சுன்னா நைஃப் வச்சு கூட இந்த மாதிரி சுரண்டி எல்லாத்தையும் இந்த மாதிரி நாரெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பொழு பொழுன்னு நல்லா துருவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வடை சட்டியில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு சாப்பிட்றப்போ இந்த மாதிரி கிறிஸ்பியாக ஏதாவது கடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான். இது ஓரளவு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விடுங்க. அதோட கலர் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ காரத்துக்கு தக்கன மிளகா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் மூணு மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா எக்ஸ்ட்ரா ரெண்டு மிளகா கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வேக வைக்கிறப்போ உப்பு சேர்த்ததுனால இப்போ கம்மியான அளவுக்கு உப்பு சேர்த்தா போதும். இப்போ நம்ம துருவி வச்சுருக்கிற பனங்கிழங்கு அதில் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம பனங்கிழங்கு குக் பண்ணதுனால ரொம்ப நேரம் குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த வெங்காயம் மிளகாய் இதோட மிக்ஸ் ஆகணும். அதுக்காக லைட்டாக இந்த மாதிரி ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் பரட்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காவை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஒரு நிமிஷம் இந்த மாதிரி சூட்லேயே வச்சு கிளறி விட்டால் போதும். இப்போ நம்மளுக்கு டேஸ்டியான பனங்கிழங்கு காரப்புட்டு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.